வலிமையான அரசியல் பெரும்பாதையை அமைக்க தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக உங்கள் ஆதரவை வேண்டுகிறேன் என்று தெரிவித்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெறும் என்று தவெகவின் தலைவர் vijay அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தீவிர அரசியலில் இறங்கியுள்ள நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி கட்சி கொடியையும் அண்மையில் அறிமுகம் செய்திருந்தார். இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்த காவல்துறையிடம் அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் அனுமதி கிடைக்க காலதாமதமானதால் குறுகிய காலத்தில் ஏற்பாடுகளை செய்து முடிப்பது கடினம் என்று நிர்வாகிகள் ஆலோசனை சொன்னதின் பெயரில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி திட்டமிடப்பட்டிருந்த மாநாடு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில்தான் விரைவில் சந்திப்போம், வாகை சூடுவோம் என்று மாநாட்டின் தேதியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் vijay. அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழக தோழர்களின் எண்ணங்களுக்கு ஏற்பவும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்புடனும் பேராதரவுடனும் நமது அரசியல் வெற்றிக்கான களம் விரிவடைந்து கொண்டே வருகிறது. கழக கொடியேற்று விழாவின் போது நமது முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நமது மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய நமது கழகத்தின் கொள்கை தலைவர்கள், கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனப்படுத்தவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீசாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வெற்றி கொள்கை மாநாடு நம்மை வழிநடத்தப் போகும் கொள்கைகளையும் நாம் அடையப் போகும் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாகவும் பெருவிழாவாகவும் கொண்டாடப்பட உள்ளது. தமிழக மக்களின் மனங்களை தீர்க்கமாக வெல்லும் நோக்கில் அமைய உள்ள மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடந்து வரும் நிலையில் அதற்கான களப்பணிகளும் தொடங்கப்பட உள்ளன என்பதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாநாட்டிலிருந்து வலிமையான அரசியல் பெரும்பாதையை அமைப்போம். இந்நிலையில் நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆசிகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன். விரைவில் சந்திப்போம், வாகை சூடுவோம். அன்புடன் vijay என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.